ஹாய் மக்களே, இன்றைக்கி சண்டே மார்னிங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொங்கல் முடிஞ்சு பெரியப்பா வீட்டில், மாமா வீட்டில், அம்மா வீட்டில் இருந்த எல்லாருமே வராங்க. ஸோ எங்கள் வீட்டில் ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து பிரியாணி சமைக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல்.
தண்ணி, புக்கு,
பிரியாணி செஞ்சிடலாமா?
பூவு.
ஏய், தாத்தாக்கு பிரியாணி செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணலையா நீ?
ஒரு இது இருக்கும். கவர்லையா இல்ல டப்பாலையா? டப்பா இருக்கும், டப்பால வச்சு இஞ்சி எல்லாம் எடுத்து போடணும்.
இதெல்லாம் தாத்தா எப்ப போடுவாரு?
கட் பண்ணி
இன்றைக்கி வீட்டுக்குள்ளே சமைக்காமல் வீட்டுக்கு வெளியில் தோட்டத்தில் வச்சு தான் சமைக்கலான்னு பிளான் இருக்குது. அதனால் ப்ரிப்ரேஷன் ஒர்க் மட்டும் பண்ணி எல்லா திங்ஸுமே ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. சிக்கன் 65க்கும் மசாலா பெசரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு சமைக்க வேண்டியது தான்.
தூரம் வராதே.
கொசு தெரிஞ்சே கேட்டேன், கொசு இங்க அனுப்படா, எல்லா கொசியும்.
வச்சு கண்டிப்பா ஒரு கொசு பிரியாணி பண்ணிடலாம் தானே?
இப்போ எலும்பு பிரியாணி பண்ணலாம்.
ஆ. போட்டு.
டப்புடா.
ஓய், டீ எதுக்கு சுடு?
ஏ பப்ளி பாஸ்.
எதுக்கு டீ சுடுறீங்க?
இப்போ பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்ல, அதுக்கு குண்டான இறக்கிட்டு நாங்கள் டீ போட்டு சாப்பிட்றோம்.
இப்போ நீங்களும் ரெடி ரெடி ரெடி.
ஓகே, கொஞ்சம் எடுத்து போடுறோம் பாருங்க. ஓகே, எலும்பு கலர் மாறிச்சு.
அப்படியே சாப்பிட்டா வயிற்று
சரி, ஒன்று.
இன்னும் ரெண்டு கிலோ கொடுத்துருந்தாங்கன்னா உடம்பெல்லாம் கருப்பாயிடும். நாங்கள் தப்பிச்சு அதுக்குள்ளே நீச்சல் அடிச்சு வெளியே வந்துட்டோம்.
கொசு ஊற்றி வச்சுக்கலாம் தட்டு. கொசு ஊற்றி எடுத்து இங்கே வைங்கம்மா.
இந்தா. ஒன்று போடுங்க, டக்கு டக்குன்னு போட்டு கொடுங்க.
நாங்கள் எல்லாருமே சேர்ந்து செஞ்சதுனாலயா என்னன்னு தெரியல, பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஸோ இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா வழக்கம் போல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.